அன்புமணிக்கு சொல்றேன், அரசியல் பண்ண தெரியலன்னா அரசியல் கத்துக்கோ. You are not an a good administrator, Mister Anbumani Ramadoss. You are an just toy, that's all in politics. Your father is the key. Your father was key when you was minister. அப்போ உங்க அப்பா பேச்சு கேட்கல. What is your achievement? What you achieved when you are in cabinet? Indian health minister, 18 ambulance introduced by Anbumani. I oppose it. You are lying. 108 ambulance was introduced by our leader Doctor Kalaignar. அதை நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன். ஊழல் பண்ண நீ மருத்துவக் கல்லூரி அமைச்சரா இருக்கும் பொழுது, நீ சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும் பொழுது மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டு செய்வதில் அன்புமணி செய்த ஊழல் பல ஆயிரம் கோடி. அடிச்சிட்டான் சிபிஐ தூக்கிட்டான். பட்டேலா நீதிமன்றத்தில் கேஸ் பயில இருக்குது. நாளைக்கு நினைச்சா அமலாக்கத்துறை ஒண்ணு தூக்கும். பாப்பான் குருமூர்த்தி வந்தானே வீட்டுக்கு, என்ன பேசிட்டு போனான் அவங்க அப்பா கிட்ட? நான் சொல்லிட்டா உன் பையனை தூக்கி உள்ள போட போறாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா அவங்க பிஜேபி கிட்ட வாங்க தீர்த்து சொல்லிட்டாராம். உன் வேலையை பாரியா, நான் ஒன்னும் ஊழல் பண்ணல, அவனை தூக்கி நீ ஜெயில போறதா போட்டுக்கு போகுது. அதான் சொல்லிட்டாரு. இந்த பிரச்சனைக்கு திமுக, எங்க குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைக்கும் அன்புமணி என்கிட்ட பிரச்சனை பண்றதுக்கும் நான் அன்புமணியை வந்து அந்த பதவியிலிருந்து தூக்கம் திமுக காரணமே கிடையாது. இதுக்கும் திமுக காரணம் இல்லை. அவனுடைய நடவடிக்கைகள் சரியில்லை, நான் தூக்கிட்டேன்.